ஆடுகளம் இரண்டில் ஆட்டம் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ரைடர் பிடிபட்டார். Third raid.
ஆடுகளம் இரண்டில் தேர்ட் ரைட். ஆடுகளம் இரண்டில் இந்த ஆட்டத்தை தொடர்ந்து பிள்ளைகுளம் அணி வீரர்களும் ஜே ஜே பிரதர்ஸ் அணி வீரர்களும் தயார் நிலையில் இருக்கும். ஆடுகளம் ஒன்றில் ADYF Valliyur அணி வீரர்களும் சுபாஷ் தாழையூத்து அணி வீரர்களும் தயார் நிலையில் இருக்கும்.
இரு அணிகளுக்கும் தலா ஒரு புள்ளி.
மேல உப்பூரணி அணியினர் முதல் புள்ளியை பெற்று ஆட்டத்தை துவங்கியுள்ளனர். மேல உப்பூரணி முதல் புள்ளி.
அணி வீரர்கள் தங்கள் திறமைகளை சிறப்பாக வெளிப்படுத்துகிறார்கள்.
அந்தோணி நகர் அணியினர் முதல் புள்ளியை பெற்றுவிட்டார்கள். 1-1 சமநிலை. அந்தோணி நகர் அணியினர் இரண்டாவது புள்ளியை பெற்றுவிட்டார்கள். 2.
ஆடுகளம் 1 மற்றும் 2 ஆட்டமானது விறுவிறுப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. போதும் போதும் போதும்.
அந்தோணி நகர் அணியினர் மூன்றாவது புள்ளியை பெற்றுவிட்டார்கள். 3-1.
ஆடுகளம் இரண்டில் இதனைத் தொடர்ந்து பிள்ளைகுளம் சிவந்தி ஸ்போர்ட்ஸ் கிளப் அணி வீரர்களும் ஜே ஜே பிரதர்ஸ் அணி வீரர்களும் தயார் நிலையில் இருக்கும். ஆடுகளம் ஒன்றில் ADYF Valliyur அணி வீரர்களும் சுபாஷ் தாழையூத்து அணி வீரர்களும் தயார் நிலையில் இருக்கும். மைதானத்தின் முன்புறம் மரக்கன்றுகள் வைக்கப்பட்டுள்ளது. தேவைப்படும் உறவுகள் அதை கவனமாக பெற்றுக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
ஆடுகளம் இரண்டில் விறுவிறுப்பாக விளையாட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
வந்திருக்கின்ற அணி வீரர்கள் தங்கள் வருகையை பதிவு செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
மேல உப்பூரணி 3 புள்ளிகள், அந்தோணி நகர் 3 புள்ளிகள். சம புள்ளி வாய்ப்புகளும் விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள்.
நடைபெறும் ஆட்டத்தை தொடர்ந்து ஆடுகளம் இரண்டில் பிள்ளைகுளம் செவந்தி ஸ்போர்ட்ஸ் கிளப் அணி வீரர்களும் ஜே ஜே பிரதர்ஸ் அணி வீரர்களும் தயார் நிலையில் இருக்கவும்.
மேல உப்பூரணி 4 புள்ளிகள், அந்தோணி நகர் 3 புள்ளிகள்.
ஆடுகளம் இரண்டில் ஏடிஜே வள்ளியூர் மற்றும் சபாஸ் தாழையூத்து அணியும் நடைபெறுகிறது. தங்கள் அணியினரை தயாராக வைத்துக் கொள்ளும்படி கேட்கப்படுகிறார்கள்.
Third raid. கூற்று 2.
மேல உப்பூரணி 4 புள்ளிகள், அந்தோணி நகர் 3 புள்ளிகள்.
Elanthoppu 7, Poothathankudieruppu 5.
ஆடுகளம் இரண்டில் இதனை தொடர்ந்து பிள்ளைகுளம் செவந்தி ஸ்போர்ட்ஸ் கிளப் அணி வீரர்களும் ஜே ஜே பிரதர்ஸ் அணி வீரர்களும் தயார் நிலையில் இருக்கவும். ஆடுகளம் ஒன்றில் ADYF Valliyur அணி வீரர்களும் சுபாஷ் தாழையூத்து அணி வீரர்களும் தயார் நிலையில் இருக்கும்.
Elanthoppu அணிக்கு தேர்ட் ரைடு.
மேல உப்பூரணி 5 புள்ளிகள், அந்தோணி நகர் 3 புள்ளிகள். மேல உப்பூரணி மேலும் ஒரு புள்ளி பெற்று 6 புள்ளிகளாக தங்களது புள்ளியை உயர்த்தி கொண்டார்கள். மேல உப்பூரணி 6, அந்தோணி நகர் 3.
மைதானத்தில் வீரர்கள் சிறப்பாக விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள்.
இடைவேளையின் போது புள்ளிகள் விவரம்: இளந்தோப்பு 7 புள்ளிகளும் அதை
இடமாறுதல் நடைபெறுகிறது.
மேல உப்பூரணி புள்ளி 7, அந்தோணி நகர் புள்ளி 3.
எதிர்த்து ஆடுகின்ற Poothathankudieruppu அணியினர் 6 புள்ளிகளும் பெற்றுள்ளனர். 6-7.
அடுத்ததாக நடைபெறும் போட்டியை நாம் தமிழர் கட்சி மாணவர் பாசறையை சேர்ந்தவர்கள் துவக்கி வைப்பார்கள். ஆடுகளம் இரண்டில் நடக்கும் ஆட்டத்தை தொடர்ந்து அடுத்ததாக பிள்ளைகுளம் செவந்தி ஸ்போர்ட்ஸ் கிளப் அணி வீரர்களும் ஜே ஜே பிரதர்ஸ் அணி வீரர்களும் தயார் நிலையில் இருக்கும்.
மேல உப்பூரணி அணியினர் மேலும் 3 புள்ளிகளை பெற்று தங்களது புள்ளிகளை 10ஆக உயர்த்தியுள்ளார்கள்.
மைதானம் 2இல் பிள்ளைகுளம் சிவலி ஸ்போர்ட்ஸ் கிளப் மற்றும் ஜே ஜே பிரதர்ஸ் தங்கள் அணியை தனியாக வைத்துக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
மேல உப்பூரணி 10 புள்ளிகள், அந்தோணி நகர் 3 புள்ளிகள்.
ஆடுகின்ற ஆட்டத்தை தொடர்ந்து ஆடுகளம் இரண்டில் பிள்ளைகுளம் செவந்தி ஸ்போர்ட்ஸ் கிளப் அணி வீரர்களும் ஜே ஜே பிரதர்ஸ் அணி வீரர்களும் தயார் நிலையில் இருக்கும். அதனைத் தொடர்ந்து
அதற்கு அடுத்ததாக இடையன்குளம் அணியினரும் மஞ்சான்குளம் அணியினரும் ஆடுகளம் 2இல் விளையாடுவார்கள் என்பது தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது.
ஆடுகளம் ஒன்றில் நடைபெறும் ஆட்டத்தை தொடர்ந்து ADYF Valliyur அணி வீரர்களும் சுபாஷ் தாளையத்து அணி வீரர்களும் தயார் நிலையில் இருக்கும். அதனை தொடர்ந்து ஒன்னாவது மைதானத்தில் நாம் தமிழர் கட்சி அணியினரும் வானவில் ADSP அணி வீரர்களும் தயார் நிலையில் இருக்கும்.
மேலும் ஒரு புள்ளி பெற்று அந்தோணி நகர் அணியினர் தங்களது புள்ளிகளை 4ஆக உயர்த்தியுள்ளார்கள்.
மேல உப்பூரணி அணியினர் 11ஆக தங்கள் புள்ளிகளை உயர்த்திக் கொள்ளார்கள். மேல உப்பூரணி 11, அந்தோணி நகர் 4. அந்தோணி நகர் அணியினர் 2 புள்ளிகளை பெற்றுள்ளார்கள். மேல உப்பூரணி 11, அந்தோணி நகர் 6.
Tamil Kabaddi 1448.
மாணவர் பாசறை சல்மான் அவர்கள் அடுத்த போட்டியை துவக்கி வைக்க வர வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
மாணவர் பாசறையை சார்ந்த அனைவரும் சேர்ந்து அந்த போட்டியை துவக்கி வைத்தார்கள்.
தாமஸ் இங்க வா.
அந்தோணி நகர் புள்ளி 6, மேல உப்பூரணி புள்ளி 11.
ஆடுகளம் இரண்டில் இந்த ஆட்டத்தை தொடர்ந்து பிள்ளைகுளம் செவந்தி ஸ்போர்ட்ஸ் கிளப் அணி வீரர்களும் ஜே ஜே பிரதர்ஸ் அணி வீரர்களும் தயார் நிலையில் இருக்கவும். ஆடுகளம் ஒன்றில் ADYF Valliyur அணி வீரர்களும் சுபாஷ் தாளையத்து அணி வீரர்களும் தயார் நிலையில் இருக்கவும்.
மேலும் 2 புள்ளிகளை பெற்று அந்தோணி நகர் அணியினர் தங்களது புள்ளிகளை 8ஆக உயர்த்தியுள்ளார்கள். மேலும் ஒரு புள்ளி அந்தோணி நகர் அணியினருக்கு 9. மேல உப்பூரணி 11, அந்தோணி நகர் அணியினர் 9.
அந்தோணி நகர் அணியினர் 13, மேல உப்பூரணி 13, அந்தோணி நகர் 9. மேல உப்பூரணி 13, அந்தோணி நகர் 9.
ஆடுகளம் இரண்டில் இதை தொடர்ந்து பிள்ளைகுளம் செவந்தி ஸ்போர்ட்ஸ் கிளப் அணி வீரர்களும் ஜே ஜே பிரதர்ஸ் அணி வீரர்களும் தயார் நிலையில் இருக்கும். ஆடுகளம் ஒன்றில் ADYF Valliyur அணி வீரர்களும் சுபாஷ் தாலேத் அணி வீரர்களும் தயார் நிலையில் இருக்கும்.
அந்தோணி நகர் 9, மேல உப்பூரணி 13.
ஆடுகளம் இரண்டில் இதனைத் தொடர்ந்து பிள்ளைகுளம் செவந்தி ஸ்போர்ட்ஸ் கிளப் அணி வீரர்களும் ஜே ஜே பிரதர்ஸ் அணி வீரர்களும் தயார் நிலையில் இருக்கும்.
மேல உப்பூரணி 15, அந்தோணி நகர் 9.
அதனை தொடர்ந்து ஆடுகளம் இரண்டில் இடையங்குளம் அணி வீரர்களும் மஞ்சாங்குளம் அணி வீரர்களும் தயார் நிலையில் இருக்கும்.
அந்தோணி நகர் 9, மேல உப்பூரணி 15.
ஆடுகளம் ஒன்று இந்த ஆட்டத்தை தொடர்ந்து ஏடிஒய் பள்ளியூர் சுபாஷ் தாளையத்து. ஏடிஒய் பள்ளியூர் சுபாஷ் தாளையத்து ஆடுகளம் ஒன்றுக்கு வந்துடலாம். ஆடுகளம் 2 இந்த ஆட்டத்தை தொடர்ந்து Pillaikulam Sivanthi sports club J J brothers.
ஆடுகளம் இரண்டில் கடைசி 4 நிமிடம்.
அதனைத் தொடர்ந்து இடையங்குளம் மஞ்சாங்குளம் தங்கள் அணியை தயார் வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
வந்திருக்கும் அனைத்து அணியினருக்கும் ஒரு வேண்டுகோள்.
இளந்தோப்பு 12.
ஆடுகளம் ஒன்றில் இந்த ஆட்டத்தை தொடர்ந்து ஏடிஒய் வள்ளியூர் சுபாஷ் தாளையத்து, அதனைத் தொடர்ந்து கலசலிங்கம் காலேஜ் வானவில் ஏடிஎஸ்பி.
அம்பேரின் தீர்ப்பே உறுதியானது, இறுதியானது. அம்பேரின் தீர்ப்பே ஆடுகளம் இரண்டில் அம்பேரின் தீர்ப்பே உறுதியானது, இறுதியானது.
ஆடுகளம் இரண்டில் இதை தொடர்ந்து பிள்ளைகுளம் சிவந்தி ஸ்போர்ட்ஸ் கிளப் அணி வீரர்களும் ஜே ஜே பிரதர்ஸ் அணி வீரர்களும் தயார் நிலையில் இருக்கும். அதனைத் தொடர்ந்து இடையங்குளம் அணி வீரர்களும் மஞ்சாங்குளம் அணி வீரர்களும் தயார் நிலையில் இருக்கும். ஆடுகளம் ஒன்றில் இதனைத் தொடர்ந்து ADYF Valliyur அணி வீரர்களும் சுபாஷ் தாளையத்து அணி வீரர்களும் தயார் நிலையில் இருக்கும். அதனைத் தொடர்ந்து
அந்தோணி நகர் அணியினர் 10 புள்ளிகளுடனும் மேல உப்பூரணி அணியினர் 15 புள்ளிகளுடனும் விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆடுகளம் இரண்டில்
ஆடுகளம் ஒன்றில் இந்த ஆட்டத்தை தொடர்ந்து வள்ளியூர் ஏடிஒய்எஃப் சுபாஷ் தாளையத்து, அதனைத் தொடர்ந்து கலசலிங்கம் காலேஜ் வானவில் ஏடிஎஸ்பி. ஆடுகளம் இரண்டில் இந்த ஆட்டத்தை தொடர்ந்து Pillaikulam Sivanthi sports club J J brothers, அதனைத் தொடர்ந்து இடையங்குளம் மஞ்சாங்குளம்.
ஆடுகளம் இரண்டில் கடைசி 3 நிமிட ஆட்டம்.
அந்தோணி நகர் 11 புள்ளி, மேல உப்பூரணி 15 புள்ளி. இறுதி 4 நிமிட ஆட்டங்கள். இறுதி 4 நிமிட ஆட்டங்கள். அந்தோணி நகர் 11, மேல உப்பூரணி 15. ஆடுகளம் 1.
Elanthoppu 16, Poothathankudieruppu 13.
ஆடுகளம் 1, மேல உப்பூரணி 17, அந்தோணி நகர் 11.
அருமையான அருமையான கேட்ச்.
கடைசி 2 நிமிட ஆட்டம்.
கடைசி 2 நிமிடம். ஆடுகளம் 2.
இளந்தோப்பு 17, Poothathankudieruppu 13.
மேல உப்புரணி 17, அந்தோணி நகர் 11. இறுதி 3 நிமிட ஆட்டம். ஆடுகளம் 1. ஆடுகளம் 1, இறுதி 3 நிமிட ஆட்டம்.
புதிதாக வந்திருக்கும் அனைத்து அணிகளும் வந்து பதிவு செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
கடைசி நிமிட ஆட்டம்.
களத்திலே விளையாடி கொண்டிருக்கும் அனைத்து அணிகளுக்கும் மரக்கன்றுகள் கொடுக்கப்பட உள்ளது.
18-14,
தயவு செய்து வாங்கிக் கொண்டு செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
ஆடுகளம் 1, மேல உப்புரணி 19, அந்தோணி நகர் 11.
15-19.
ஆடுகளம் 1, அந்தோணி.